ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்துல இலக்கணம் தான் பார்க்க போறோம். இயல் ஒன்றுல வந்து என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் வந்து என்னன்னா மனிதன் வந்து என்னன்னா உற்று நோக்கி பார்த்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவற்றின் இயல்புகளை முதல்ல நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு பொருளையும் என்னன்னா பார்த்து என்னன்னா அதோட இயல்புகளை வந்து நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். இவ்வாறே மொழியையும் வந்து என்னன்னா ஆழ்ந்து கவனித்தான் அப்படின்னு சொல்றாங்க. மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வந்து வரையறை செய்தான். மொழி வந்து என்னன்னா இது மாதிரிதான் வந்து ஆழ்ந்து கவனிச்சு எப்படி வந்து எழுதணும் எப்படி பேசணும் அப்படின்லாம் சொல்லி வந்து என்னன்னா அதுக்கு வந்து ஒரு வரையறை வந்து வகுக்கிறாங்க. அந்த வரையறை தான் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யாப்பிலக்கணம் பாத்தீங்கன்னா எப்படிலாம் பாட்டு எழுதுறது அப்படின்னு சொல்றதுதான் யாப்பிலக்கணம். அணி இலக்கணம்னா அந்த செய்யுள் வகையில எல்லாம் வந்து அணி இலக்கணம், அணி கொண்டு வரதால என்னன்னா இன்னும் வந்து என்னன்னா அந்த பாட்டை வந்து சிறப்பிக்கலாம். எழுத்து இலக்கணம் அப்படின்னா எழுத்துக்கள் வந்து என்னன்னா பிறக்கிறது, எழுத்துக்கள் வந்து என்னன்னா ஒரு எழுத்தும் இன்னொரு எழுத்தும் சேர்ந்து இன்னொரு எழுத்தா உருவாகிறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எழுத்து இலக்கணம். சொல் இலக்கணம் இருக்கு. சொல்ல வந்து நான்கு வகையா பிரிச்சிருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறது சொல் இலக்கணம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பொருள் இலக்கணத்துல வந்து என்னன்னா அகம்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஐந்து வகையான இலக்கணங்கள் வந்து தமிழ்ல இருக்கு. இது மாதிரி வந்து வரையறை செஞ்சு வச்சிருக்காங்கல்ல மனிதர்கள், அதுதான் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து ஐந்து இருக்கு. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையான இலக்கணங்கள் வந்து இருக்கு. எழுத்து அப்படின்றத பாருங்க. எழுத்து இலக்கணம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து என்று அழைக்கப்படுகிறது. இப்போ வந்து நான் ஒரு எழுத்து எழுதுறேன், மூ அப்படின்னு எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வரி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எழுத்துக்கான வரி வடிவம் அது. இப்ப நான் மூ அப்படின்னு சொல்றேன். இது வந்து என்னன்னா இந்த எழுத்துக்கான ஒலி வடிவம். ஓகேவா? ஒலி வடிவம்னா வேற, வலி வரி வடிவம் அப்படின்னா வேற. இப்ப பேச்சு மொழி அப்படின்னா என்னன்னா ஒலி வடிவம் தேவை. இப்ப நான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன், இது வந்து என்னன்னா ஒலி வடிவமா இருக்கு. இப்ப நான் எழுதுறது வந்து என்னன்னா வரி வடிவமா இருக்கு. ஓகேவா? உயிர் எழுத்துக்கள் பத்தி பார்ப்போம். உயிருக்கு முதன்மையானது என்னன்னா காற்று. நம்மளோட மனித உயிருக்கு முதன்மையானது என்ன அப்படின்னா காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இயல்பாக என்னன்னா காத்து வெளிப்படும் போது என்னன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா நம்ம வாயால பேசுறோம்ல, அப்ப வந்து காற்று வெளிப்படுது, அதனால பிறக்கிறது தான் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் அவ்வரை உள்ள பன்னிரண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. இப்ப அ, ஆ இது மாதிரி வந்து ஔ வரைக்கும் இருக்கிற பன்னெண்டு உயிரெழுத்துக்களும் என்னன்னா இந்த மூன்று செயல்களாலதான் பிறக்குதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாயை திறக்கிறது. அ ஆலாம் வாயை திறந்தாலே வந்து வந்து என்னன்னா பிறக்கும். உதடுகளை விரித்தல் அப்படின்னா வந்து என்னன்னா இன்னும் வந்து என்னன்னா ஆஹ் இப்ப ஏ ஏ அதெல்லாம் வந்து என்னன்னா உதடுகளை விரிச்சு வந்து சொல்லணும். ஏ ஏ அப்படின்னு சொல்றது விரிக்கணும். உதடுகள் நார்மலா இருக்கிறத விட விரிக்கிறோம். உதடுகளை குவித்தல் அப்படின்னா ஊ ஊ இதெல்லாம் வந்து என்னன்னா உதடுகளை குவிச்சு வந்து என்னன்னா சொல்றோம். இந்த மாதிரி நார்மலான செயல்பாடுகள் இருக்குல்ல, வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இது மூலியமாவே என்னன்னா நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் வந்து என்னன்னா ஒலி வந்து வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ முதல் அவ்வரை உள்ள பன்னிரெண்டு எழுத்துக்களையும் வந்து இப்படிதான் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆ முதல் அவ்வரை இருக்கிற எழுத்துக்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஒலித்து பார்த்து உணர்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த அ, இ, உ, ஏ, ஓ இது எல்லாமே வந்து என்னன்னா ஐந்தும் குறுகி ஒலிக்குது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது எல்லாமே வந்து என்னன்னா நீண்டு வந்து ஒலிக்குது. எது குறுகி ஒலிக்குது, எது நீண்டு ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உயிரெழுத்துக்களை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிறோம். குறுகி ஒலிக்கிறத வந்து நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா குறில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். நீளமா நீளமா ஒலிக்கிறது வந்து என்னன்னா நம்ம நெடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? குறுகி ஒலிச்சா குறில், நீண்டு ஒலிச்சா வந்து என்னன்னா நெடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. குறுகி ஒலிக்கும் இந்த ஐந்து எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீண்டு ஒலிக்கும் வந்து என்னன்னா இந்த ஏழு எழுத்துக்களும் என்னன்னா நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு ஒரு கால அளவு இருக்கு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை வச்சுதான் வந்து என்னன்னா நெடில், குறில் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துறோம். குறில் எழுத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா அ ஈஸியா முடிஞ்சிருது. ஆ வந்து என்னன்னா நெடில் எழுத்து ரொம்ப நேரம் ஆகுது. குறில் எழுத்து பாத்தீங்கன்னா ஒரே மாத்திரை தான். நெடில் எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. அதுதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாத்திரை அப்படின்ற டாபிக் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. மாத்திரை என்பது இங்க கால அளவை குறிக்குது. மாத்திரை அப்படின்றது இங்க என்னன்னா எதை குறிக்குது அப்படின்னா கால அளவை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாத்திரை அளவு அப்படின்றது எந்த அளவுனா ஒரு முறை கண் இமைக்கிற நேரமோ இல்ல ஒரு முறை கை நொடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கை நொடிக்கிறது அந்த நேரமும் வந்து என்னன்னா சொல்றாங்க மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லிட்டு. குறில் எழுத்தை ஒலிக்கும் குறில் எழுத்து வந்து என்னன்னா ஒலிக்கிற கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கிற கால அளவு வந்து ரெண்டு மாத்திரை. அதாவது மாத்திரை அப்படின்றது வந்து என்னன்னா எப்படி யோசிக்கலாம்னா ஒரு முறை ஆஹ் கண் இமைக்கிறோம்ல, கண் இமைக்கிற நேரம் இல்லைன்னா விரல் சொடுக்கிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை அளவை வந்து வரையறுத்து சொல்லியிருக்காங்க. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. மெய் அப்படின்றது என்னன்னா உடம்பு அப்படின்ற பொருள்படும். மெய் எழுத்துக்கள் வந்து ஒலிக்க உடல் இயக்கத்தோட பங்கு வந்து ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்றாங்க. மெய் எழுத்து மொத்தம் எத்தனை இருக்கு பாருங்க. இக்கு, இஞ்சு, இச்சு, இட்டு, இது மாதிரி மொத்தம் என்னன்னா பதினெட்டு எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு இருக்கு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இருக்கு. இந்த மூணு வந்து என்னன்னா பிரிக்கலாம். இதை வந்து மூணா வந்து பிரிக்கலாம் மெய் எழுத்துக்களை. வல்லினம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா கசட தபர அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம்னா கசட தபர வல்லினம். மெல்லினம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஞனன நமன மெல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இடையினத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எரள வழல இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம் மூன்றுத்தையும் வந்து என்னன்னா அது மாதிரி பேரை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வழல இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு பாத்தீங்கன்னா அரை மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர் எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டா பிரிச்சோம், குறில் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு. குறில் எழுத்துக்கள் வந்து ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும், நெடில் எழுத்துக்கள்னா ரெண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். இதுவே மெய் எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு தான் வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒலித்து பார்த்து உணர்வோம். கசட தபர நம்ம பார்த்தோம்ல, கசட தபர இந்த ஆறும் வந்து வல்லினம் அப்படின்னு பார்த்தோம். இது எல்லாமே வன்மையா ஒலிக்குது, நல்லா அழுத்தி வந்து ஒலிக்குது. ஞனன நமன அப்படின்ற ஆறு எழுத்துக்கள் பார்த்தோம், மெல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆறுமே வந்து மென்மையா வந்து ஒலிக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா எரள வழல ஆகிய ஆறும் வன்மையாவும் இல்லாம மென்மையாவும் இல்லாம இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்குது. அதனால இது இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா உயிர்மை. உயிர்மையில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டோடு உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றும் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. மெய் எழுத்துக்கள் மொத்தம் என்ன பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு. ரெண்டுத்தையும் வந்து என்னன்னா நம்ம பெருக்கணும்னா இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து வரும். இவ்வளவு எழுத்துக்களும் என்னன்னா உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மெய் எழுத்துனா இக்கு, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், மெய் எழுத்து இக்கு, உயிரெழுத்து அ, ரெண்டும் சேர்றதால தான் க அப்படின்ற எழுத்து வந்து வருது. இதுவே இக்கு பிளஸ் ஆ சேர்ந்தா என்ன வரும்னா கா அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தா இக்குக்கு வந்து என்னன்னா பன்னெண்டு உயிர் எழுத்து சேரும் இக்கோட, அந்த மாதிரி பன்னெண்டு எழுத்து வரும். இந்த மாதிரி மொத்தமா எவ்வளவு எழுத்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு மெய் உயிர்மை எழுத்துக்கள் வருது. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, இருநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மை குறில் தோன்றுகிறது. சப்போஸ் மெய் எழுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இக்கு பிளஸ் குறில் சேர்ந்தா என்ன வருது அப்படின்னா உயிர்மை குறில். ரிசல்ட் என்ன நம்மளுக்கு வருதுன்னா க அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது வந்து உயிர்மை குறில். மெய்யோடு உயிர் நெடில் சேர்ந்தால், இப்ப மெய்யோட உயிர் நெடில் ஆ சேர்ந்தா என்ன வருதுன்னா கா வருது. உயிர்மை நெடில் வந்து தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே உயிர்மை எழுத்துக்களையும் என்னன்னா உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம். உயிரெழுத்தை மட்டும் வந்து உயிரெழுத்தை நம்ம ரெண்டா பிரிச்சோம், குறில் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உயிர்மை எழுத்துக்களையும் ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கடைசியா இன்னொரு எழுத்தை பத்தி பார்க்க போறோம். என்னன்னா ஆயுத எழுத்து பத்தி பார்க்க போறோம். ஆயுத எழுத்தை பத்தி பாருங்க. தமிழ் மொழியில் உயிர், மெய், உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று ஒண்ணு இருக்கு. அதுதான் அக் அப்படின்ற எழுத்து.
இதுதான் வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு தான். மெய் எழுத்து மாதிரியே ஆயுத எழுத்து ஒலிக்கிறதுக்கான மாத்திரை அளவும் பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு தான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வந்திருக்கும். உயிர்மை உயிர் சாரி உயிர்மை எழுத்துக்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து எத்தனை மாத்திரை அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள் க, கா, கி, கி இது மாதிரி வந்து வரிசை போகும். இதுல பாத்தீங்கன்னா க அப்படின்ற எழுத்து வந்து என்னன்னா எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்கு பிளஸ் அ சேர்ந்து வந்திருக்கு. இதுல வந்து என்னன்னா அ அப்படின்றது தான் உயிரெழுத்து. உயிரெழுத்தோட மாத்திரை அளவு தான் அதை எடுத்துக்கும். அ அப்படின்றது என்னன்னா குறில், அதனால வந்து என்னன்னா ஒரு மாத்திரை அளவு. கா அப்படின்றது எப்படி நம்ம போடுவோம் அப்படின்னா இக்கு பிளஸ் ஆ அப்படின்னு போடுவோமா? உயிரெழுத்தோட மாத்திரை அளவு தான் எடுத்துக்கும். உயிரெழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. ஸோ என்னன்னா கா அப்படின்ற எழுத்துக்கும் ரெண்டு மாத்திரை அளவு அப்படின்னு வரும். இப்ப கி அப்படின்ற எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு, ஏன்னா இது வந்து குறில். கி அப்படின்ற எழுத்து பாத்தீங்கன்னா நெடில், அதனால வந்து என்னன்னா ரெண்டு மாத்திரை அளவுல வந்து வரும். ஓகேவா? இது மாதிரி உயிர்மை நெடிலுக்கும் வந்து என்னன்னா குறிலா நெடிலா அப்படின்றத பொறுத்து என்னன்னா மாத்திரை அளவு வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.